அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். வெம் மலை இரவு அது விடியும் தருணம் தனில் செம்மையில் உதித்து உளம் திகழ்ந்த செஞ்சுடரே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். வெண்மை தருகின்ற ஆணவம், மாயை, கன்மம் என்கின்ற மல இருளானது விலகும் நேரத்தில் செம்மையான மனதில் உதித்து உள்ளத்திலே விளங்குகின்ற செஞ்சுடரே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். வெம் மலை இரவு அது விடி தருணம் தனில் செம்மையால் உதைத்து உளம் திகழ்ந்த செஞ்சுடரே என்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இரவிலே நல்ல மழை பொழிந்துவிட்டு வானம் சுத்தமாகி விட்டுள்ளது. நிலம் குளிந்து மெல்லிய பூங்காற்று வீசுகின்றது. பிராதா காலை அமுத வேளை, இருள் பிரிந்து அருளோதயம் வெளியாகும் நேரம், விடி தருணம். இப்படிப்பட்ட ஒரு புற சூழ்நிலை காட்சி. இக்காட்சிக்கு ஒப்பவே அருட்பெரும் ஜோதி உதய மாட்சியை சோற்சித்திரமாக வழங்குவது அடிகள் இவையாம். ஆன்மாவாகிய சிற்றணு எப்போதும் பெருஞ்சோதி சக்தியால் சூழப்பட்டே இருக்கின்றது. அந்த சூழ் ஒளி சாதாரண ஒளியாக தோன்றாது, வேறு வேறு பொருளாக, வேறு வேறு ஆற்றலாக, வேறு வேறு தோற்றங்களாக, வேறு வேறு அனுபவங்களாக இருந்து கொண்டு இருப்பதால் உண்மை மறைக்கப்பட்டு கிடக்கின்றதாம். அம்மறைப்பெல்லாம் ஜோதியின் அம்சமே. ஜோதியின் இயல்பு கடும் தன்மையாம். இந்த கடும் தன்மையை வெண்மை எனப்படுவது. அதாவது ஆன்மா ஆனது இந்த வெண்மை செய் மலம் என்னும் கற்பூரத்தால் சூழப்பட பெற்று மறைந்து கிடக்கிறதாம். ஆன்மா பரிபாக முற்றாத பக்குவ நிலையில் சூழ்மறைப்பு அசுத்த பொருளாய் இருக்கின்றதாம். இதனால் இது வெம்மை வெம் மல சூழல் இருள் இறைவாக இரவாக குறிக்கப்படுவதாம். இம்மாய சூழலில் பரிபாக முற்றால் நல்ல மழையால் இருள் குளிந்து பண்பட்டதாகும். பக்குவமடைந்த வேளை விடிதருணம். அப்போது திருவருளின் செயல், திருவடியின் தோற்றம், உள தெளிவு எல்லாம் பூங்காற்றாகவும் அமுத வேளையாகவும் அருணோதய காலமாகவும் வெளியாகின்றனவாம். இக்குறிப்பே வெம்மலை இரவு அது விடி தருணம் தனில் செம்மையில் உதித்தது என்று கூறப்பட்டு உள்ளதாம். அப்படி தோன்றியுள்ள செஞ்சுடர் செவ்வொளியான உதயசூரியன் உள்ள அம்பரத்தில் அக ஆகாசத்தில் திகழ்கின்றதாம். அக அனுபவம் விளங்கும் அருள் ஒளியிலே இந்த அருஞ் செஞ்சுடர் திகழ்கின்றதாம். இது எப்போதும் அப்படியே ஒரு படிதாய் அருளோடு திகழ்ந்து கொண்டு இருக்கின்றதா. இக்கடவுள் சுடர் மறைவதில்லை, மறுபடியும் உதிப்பதில்லை, நித்தியமாய் நின்று நிலவுவதாம். இவ்வக அனுபவம் உண்டாகின்ற தருணம் சூழ்நிலை முற்றும் ஒளியாக விளங்குகின்றது. அந்த கடவுள் சுடர்தான் இந்த ஆன்ம அணு என்றும் அதனை சூழ்ந்திருக்கும் ஒளி நிலையை அசுத்த மலமெனும் இருந்து மாறி சுத்த கற்புக கற்பக கற்பூர ஜோதியாய் பொருளாய் விலங்கலாகின்றதாம். ஆன்மாவுக்கு ஆன்ம மலம் இயல்பென தோற்றியது போய் அது ஆத்மா கடவுள் சிற்றுருவே அகண்ட கற்பூர சூழலில் விளங்குவதாக அனுபவப்படுகிறதாம். இதுவே வெந்நீர் ஆகிய சுடலை பொடி பூசிய செம் பெரும் சிவமாக கற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த அருள் அனுபவத்தை பூரணமாக பெற்றுக்கொண்டு நம் வள்ளல் பெருமான் ஆதலால் அவர் உடல் முழுவதும் கற்பூர மணம் நித்தியமாய் வீசியுள்ளதா. இந்த கருத்தை தெளிவு செய்கின்ற வள்ளல் பெருமான் பாடிய அனுபவ மாலை என்ற பாசுரத்திலே வள்ளல் பெருமான் சொல்றார். கற்பூரம் மணக்கின்ற என் உடம்பு முழுதும் கணவர் திரு மேனியில் கலந்த மணம் அதுதான். இப்பூத மணம் போல மறைவதென்று கண்டாய். இயற்கை மணம் துரிய நிறை இறைவடிவு உள்ளத்துள்ளது.
பொற்பூவும் நறுமணம் கண்டறியா உலகார் புண்ணியனார் தம் வடிவில் நன்னி வராதுவே நற்பூதி அணிந்து திருவடி முற்றும் தோழி நான் கண்டேன் நான் உணர்ந்தேன் நான் அது ஆனேனே என்ப என்றதால் வள்ளல் பெருமான் பாடக்கூடியது அந்த பாடல் என்றதால் கடவுள் சுடரின் இயற்கை மனம் கற்பூர மனமும் எனவும் அது அருள் அனுபவத்தால் மட்டுமே வெளியாகாமல் அல்லாது இவ் இருள் உலகில் மருள் நிலையில் மலைய சூழல்தான் தோற்றி விளங்கி கொண்டு இருப்பதாம். ஆகவே பக்குவமுறும் காலையில் மனிதன் அகத்தே இருள் கடிந்துள்ள எழுகின்ற ஞாயிறு போன்று இந்த செஞ்சுடர் விளங்குகின்றதாம். இந்த செஞ்சுடரை நித்தியமாய் எரிந்து கொண்டிருக்கும் புகையாத கற்பூர சுடர் தீபத்திற்கு ஒப்பிடுவார் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். வெம் மலை இரவு அது விடி தருணம் தனில் செம்மையில் உதித்து உளம் திகழ்ந்த செஞ்சுடரே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடலை நாம் மனதிலே பதிய வைத்து கொண்டு வெண்மை தருகின்ற ஆணவம் மாயை கண்மம் என்கிற மலை இருளானது விலகும் நேரத்தில் செம்மையான மனதில் உதித்து உள்ளத்திலே விளங்குகின்ற செஞ்சுடரே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் சொல்லுகிறார். அதே போன்றுதான் சாமி சரவணானந்தா அவர்கள் உண்மையான நிலையை நமக்கு சொல்லி விளக்கமாக சொல்லி நம்மை புண் பண்படுத்தி பொன் உருவத்திற்கும் சுத்த தேவக தேகத்துக்கும் ஜீவ தேகத்தையும் கடந்து வள்ளல் பெருமான் மீது வீசிய அந்த கற்பூரம் வீசுகிற மாதிரி ஒவ்வொரு சன்மார்க்கிகள் வள்ளல் பெருமானை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் எல்லோருக்கும் கிடைக்கும் என்ற செய்தியை சொல்றார். அதுக்கு முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும் வாழ்க்கையில்? மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளா இருக்கக்கூடிய ஜீவனை கவனிக்கும் வேண்டும். அப்படி அந்த ஜீவனை உள்முகமாக கவனிக்க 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 நமக்கு ஆத்ம ஞானம் தானாகவே ஊற்றெடுக்கும் என்பதுதான் உண்மை என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியே வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் மனது கலக்கவிட்டு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்தனை தெய்வங்களையும் சுற்றாக இருக்கக்கூடிய உயிர்கலப்பு பெற்று உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.